திருச்சிற்றம்பலம். நந்தி நாமம் நமச்சிவாய எனும், நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல், சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரேலாம், சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரேலாம், வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஈடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே! சிவபெருமானே! யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை. மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமனே விளக்கை. செற்றவர் கூரங்கள் செற்றையம் சிவனை திருவிழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஏந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லைதன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு உருதுமே பல்லாண்டு உருதுமே.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலிவேணியன், உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலிவேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ்கண்ணியனே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே.
மலை தருமகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
மலை தரு மகளே மடமையிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
படன விவேகா பரம்பர வேதா நடன சபேஷா சிதம்பரநாதா.
நடன விவேகா பரம்பர வேதா நடன சபேசா சிதம்பரநாதா.
அரிபிரமாதிய தேடிய நாதா ஹர சிவ சிவ ஆடிய பாதா.
அரிபிரமாதிய தேடிய நாதா ஹர ஹர சிவ சிவ ஆடிய பாதா.
அந்தன அங்கன அம்பர போகா அம்பல நம்பர அம்பிகை பாகா.
அந்தன அங்கன அம்பர போக அம்பல நம்பர அம்பிகை பாகா.
அம்பரவிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
அம்பரபிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாத.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நர்த்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். உலகம் எல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.